tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். 2024ஆம் ஆண்டு பழமுதிர்சோலை வைகாசி விசாக திருவிழா எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். மதுரையில் உள்ள அழகர் மலையில் பிரசித்தி பெற்ற 6வது படை வீடுதான் சோலைமலை முருகன் கோவில். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாத வசந்த உற்சவ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு இந்த விழாவானது கடந்த மே 13ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் முதல் நாள் திருவிழா மங்கள இசையோடு தொடங்கியுள்ளது. நேற்றைய தினம் காலை 9:40 மணி அளவில் சுவாமிக்கு காப்பு கட்டுதலும் 11 மணி அளவில் சண்முகர் அர்ச்சனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை 3 மணிக்கு சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடந்தேறியது. அதனை அடுத்து 4:30 மணிக்கு வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனை அடுத்து 9 தினங்களும் தொடர்ந்து சண்முக அர்ச்சனையும் அபிஷேகமும் சுவாமி புறப்பாடும் மகா தீபாராதனைகளும் தொடர்ந்து நடைபெறும். அடுத்து வருகிற மே 22ஆம் தேதி 10ஆம் நாள் திருவிழா தினத்தன்று வழக்கம் போல அனைத்து சிறப்பு பூஜை முறைகளும் அர்ச்சனையும் தீபாராதனைகளும் நடைபெறும் என்று கோவில் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.